இப்போ தான் வீட்டுக்கு வரேன். ஜேக் பாருங்கள் இந்த கோயிலுக்கு எப்படி வரும்னு. அங்கே இருக்குது, வீட்டுக்குள்ளே தான் இருக்குது. அதுக்கு தெரியாது நான் வர்றது. சத்தம் கேட்டுரும், அதுக்கு வரும் பாருங்க. இப்போ பாருங்கள், தெரியுதா வர்றது? நான் கோயிலுக்கு போகிறேன் பாருங்க, வர்றேன். இங்கே வந்தால் என் கொலுசு சத்தம் கேட்கும். கரெக்டாக தெரியும் வராரு. நான் சாமி கும்பிட போகிறேன். வர்றான் கோயிலுக்கு. பாருங்க, சவுண்டு போட்டுட்டு வர்றதே. நான் கோயிலுக்கு போகிறேன். இங்கே பாரு எப்படி நிற்கிறான்னு பாருங்க. ம் இங்கே சரி வேலையா ஜேக்கு நில்லு, நான் கோயிலுக்கு போகிறேன். நில்லு ஜேக்கு, நீ இங்கே இரு. பாருங்க, நான் மறைஞ்சிக்கிறேன். இங்கே இருந்தான் வருவான் பாருங்க எப்படின்னு. இந்த நிற்கிறேன்னா திரண்டுக்கிட்டு நான் இப்போ உள்ளே போகிறேன். வருவான் பாருங்க. இப்போ உள்ளே வருவான் பாருங்க. நான் மறைஞ்சு நிற்கிறேன். இப்போ பாருங்க வரேன். ஜேக்கு நான் சாமி கூட போகிறேன். இந்த கோயிலுக்கு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அங்கே இருக்கார், வாரார் பாருங்க. நான் சாமி கும்பிட வரைக்கும் இந்த இதில் தான் வந்து படுப்பார். இங்கே வந்து படுத்துக்கிறோம் பாருங்க. வருது தெரியுதா? உங்கள் பூனையும் இப்படி தான் கோயிலுக்கெல்லாம் வருமா? கோயிலுக்கு வந்து நான் வீட்டு இந்தா இங்கே தான் படுப்பார். இப்போ பாருங்கள், பத்துருவார். ஜேக் நீ சாமி கும்பிட்றியா என்ன? இப்போ அதில் படுப்பார் பாருங்க. படுத்துட்டானா? ஜேக் ஜேக் இங்கே பார். ஜேக்மா செல்லக்குட்டி, நீ வீட்டுக்கு போ. வீட்டுக்கு போறியா? இங்கே பார் ஜேக். சாமி கும்பிட்டு வர வரைக்கும் இங்கே தான் நிற்பார். இங்கே அங்கே சாமி கும்பிட்டேன், சாமி கும்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் என்ன பண்ணுறாருன்னு, படுத்திருக்காரு பாருங்க. நான் சாமி கும்பிட்டுட்டேன். சூடம் படுத்திருந்தா அது வரைக்கும் இந்தா இதில் தான் இருக்கார். ஜேக் போகலாமா? போகலாமா ஜேக் போகலாமா? இல்லை நான் போகிறேன், சாமி கும்பிட போகிறேன். இல்லை ஜேக், ஜேக் வாரியா நிற்கிறியா? ஜேக் நான் போகிறேன். பாருங்க வருவோம், நான் ஒளிஞ்சிக்கிறேன். பார்த்தீங்களா? வந்துட்டார். கொஞ்சம் மறைஞ்சிடக்கூடாது. வா போகலாம் வா. தெரியுதா? அம்மா நான் கும்பிட போகிறேன். இங்கே இவ்விடத்தையே தான் இப்போ இவ்விடத்தையே நிற்கும் சாமி கும்பிட வரைக்கும். சரி படுத்தேரு, சாமி கும்பிட்டு வரேன் சரியா? இங்கே சாமி கோயில் நான் வந்திருக்கிறேன். கோயிலுக்கு வந்திருக்காங்க. படுத்துருச்சு. இந்த கோயிலுக்கு வந்தேன், படுத்துருக்கு. இந்தா கிளம்பிட்டேன், வருது பாருங்க. வா வா, இங்கேயே நில்லு, நான் போகிறேன். கதை வரைக்கிட்டேன். இங்கே ஏறு, உள்ளே ஏறு. சரி ஜேக் உள்ளே ஏறு. தெரியுதா? குதிச்சு குதிச்சு வருவார். நான் நிற்கிறேன் போகல, அது காலுக்குள்ளே வருது பாரு. தெரியுதா? கோயிலுக்கு வந்ததும் வரும். நான் போகிறேன் வீட்டுக்கு. ஜேக் ஜேக் படுத்துருக்கா, வந்து வருவார் போகும். ஜேக் நில்லு, நான் போகிறேன். வருதா? சரி வீட்டை போ போ. போதா? நான் கேட்டுக்கிட்டே நிற்கிறேன், கூப்பிடுது வர சொல்லி. தெரியுதா? சரி போ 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 வா. இங்கே நில்லு.
வீட்டுக்குள்ளே போகல, இங்கே நிற்கிறான் பாருங்க, கூப்பிட்றான் உள்ளுக்குள்ளே. உள்ளே போகணுன்னு வருவான். சரி வா போகலாம். சரி வேறேன் போ போ உள்ளே போ, உள்ளே போ வாரேன். சரி உள்ளே போ, உள்ளே போ வாரேன். வந்துட்டார். சாப்பாடு வச்சுது சாப்பிடல. என்ன வேணும்? கருவாடு வேணுமா? வா. இப்போ போயிட்டு வந்து பால் கேட்குது.
இப்போ சில்லி வச்சேன், சாப்பிட்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். உங்களோட பூனையும் வருமா கோயிலுக்கெல்லாம்? நான் கோயிலில் வந்து வீட்டுக்கு வரும் வரைக்கும் என் கூடயே தான் நிற்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மே கமெண்ட் பண்ணுங்கள்.